சர்க்கரை நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன? வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் சர்க்கரை நோய் ஏன் வருகிறது, அதற்கான முக்கிய காரணங்கள் என்ன என்பதை எளிய தமிழில் பார்க்கப் போகிறோம். 1. மரபணு காரணம். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி யாருக்காவது சர்க்கரை நோய் இருந்தால் அடுத்த தலைமுறைக்கும் வர வாய்ப்பு அதிகம். 2. அதிக சர்க்கரை மற்றும் ஜங்க் உணவுகள். இனிப்புகள், ஃபாஸ்ட் ஃபுட், குளிர்பானங்கள், அதிக அளவு வெள்ளை அரிசி இவையெல்லாம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை உயர்த்தும். 3. உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை. நாள் முழுக்க உட்கார்ந்த வேலை, நடைப்பயிற்சி இல்லாமை, சோம்பேறி வாழ்க்கை முறை. இதனால் உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாது. 4. அதிக எடை மற்றும் வயிற்றுக் கொழுப்பு. வயிற்றுப்பகுதி கொழுப்பு அதிகரித்தால் பொதுவாக இன்சுலின் எதிர்ப்பு உருவாகும். அதுவே சர்க்கரை நோய்க்கு முக்கிய காரணம். 5. மன அழுத்தம். அதிக கவலை, கோபம், தூக்கமின்மை இவை ஹார்மோன் சமநிலை குலையும், சர்க்கரை அளவு உயர வாய்ப்பு அதிகம். 6. வயது அதிகரிப்பு. 30 வயதுக்கு மேல் 40-50 வயதில் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு அதிகரிக்கிறது. 7. தவறான தூக்க பழக்கம். இரவு முழுக்க விழிப்பது, குறைந்த தூக்கம். இது உடலின் சர்க்கரை கட்டுப்பாட்டை பாதிக்கும். 8. புகை மற்றும் மது பழக்கம். புகை, மது இவை இன்சுலின் செயல்பாட்டை குறைத்து சர்க்கரை நோயை தூண்டும். முடிவாக, சர்க்கரை நோய் ஒரே காரணத்தால் வருவது இல்லை. வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், மனநிலை எல்லாம் சேர்ந்துதான் வருகிறது. முன்னெச்சரிக்கை எடுத்தால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. ஹெல்த் வீடியோஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.